theendamai suvar. இப்பெல்லாம் யாரு ஜாதி பாக்குறா, எங்க ஜாதி பாக்குறா? கேள்வி இருக்கு இல்லையா? பேசுறவங்க பேசிட்டு இருக்கட்டும். இப்ப என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் 2025 நவம்பர் 19ஆம் தேதி எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய வலங்கைமான் பேரூராட்சிக்கு உட்பட்ட கோவில்பத்து இந்த ஒரு கிராமத்துல தான் இருக்கேன். என் பின்னாடி இருக்கிறது தான் theendamai suvar.
எஸ்சி ஜனங்க நாங்கள் உள்ளே இருக்கோம், பட்டியலினத்தினர் உள்ளே இருக்கோம். சப்போஸ் நாங்கள் இந்த பாதையால் வந்தோம்னா அவங்களுக்கு இந்த இடத்தோட மதிப்பு குறையுங்கிறதுனால இந்த பிளாட்டை அப்படியே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அங்கே பாதையை தராமல் அடைச்சிட்டாங்க.
எங்களுக்கு தீண்டாமை சுவர்னு ஒன்று எழுப்பியிருக்காங்க. அந்த சுவர்னால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. எங்களாட்டி நடக்க முடியல. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நாங்கள் அந்த பாதையால் தான் ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக நாங்கள் அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அந்த பாதை இருக்குது, எங்களுக்கு தெரியாதே அந்த பாதையை நைட்டோ நைட்டாக கட்டிட்டாங்க.
இதில் வந்து அந்த காம்பவுண்டு கட்டினது பிறகு நாங்கள் போனோம். போனதுக்கு என்ன சொல்கிறாரு, மாடு ஆடு வரக்கூடாது, இந்த தெரு வழியாக இந்த பள்ளம் பறையும் இங்கே வரக்கூடாது.
நாங்கள் எப்படி போகிறது இந்த பாதை வழியாக? இதை பாருங்கள், காடு கரை எல்லாம் பாம்பும் பலியுமா படாத பாடு போடுறோம். நைட்டில் தூக்கம் இருக்க மாட்டேங்குது. நாங்கள் இடத்த கேட்கல, எங்களுக்கு போகிறதுக்கு பாதை தான் கேட்குறோம்.
கலெக்டர் சொல்லி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, நாங்கள் சொல்லி யார் நடவடிக்கை எடுக்க போகிறாங்க?
இப்ப இந்த பாதை தான் வந்து மக்கள் இப்ப கரண்டா பயன்படுத்திட்டு இருக்காங்க. பல பெண்மணிகளுமே இந்த ஒரு பாதையை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இடுப்பு வரைக்குமே இந்த தண்ணி வருது. இந்த மழை டைம்ல எந்த அளவுக்கு தண்ணி இருக்கு, இதுல எத்தனை பேர் வந்து டிராவல் பண்றாங்க, வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதனால ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருக்கு. இது சின்ன விஷயம் கிடையாது.
Meriba paneer soda. I trust Meriba.
theendamai suvar. இப்பெல்லாம் யாரு ஜாதி பாக்குறா, எங்க ஜாதி பாக்குறா? கேள்வி இருக்கு இல்லையா? பேசுறவங்க பேசிட்டு இருக்கட்டும். இப்ப என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் 2025 நவம்பர் 19ஆம் தேதி எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய வலங்கைமான் பேரூராட்சிக்கு உட்பட்ட கோவில்பத்து இந்த ஒரு கிராமத்துல தான் இருக்கேன். என் பின்னாடி இருக்கிறது தான் theendamai suvar. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த வந்து படிச்சிருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில்பத்து கிராமத்துல வந்து தீண்டாமை சுவர்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் படிச்சிருந்தேன். இது என்ன theendamai suvar, இந்த காலத்துல வந்து எங்க ஜாதி இருக்குலாம் கேக்குறாங்களே எத்தனையோ பேரு. இதுக்கு நடுவுல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. சரி ஓகே, இதை வந்து நம்மளா பேசிட்டு போவேணாம், அதுல இருக்கிறத வச்சு மட்டும் பார்த்துட்டு போவேணாம். இந்த இடத்துக்கு வருவோம். இங்க என்ன பிரச்சனை அப்படிங்கறத வந்து கிளியரா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ மக்கள் கிட்ட இந்த தீண்டாமை சுவர்னு சொல்றாங்களே, இது என்ன என்ன பிரச்சனை இங்க நடக்குது அப்படிங்கிறத இங்க வாழக்கூடிய மக்கள்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன காரணத்துக்காக இந்த செவுரு எழுப்பப்பட்டிருக்கு?
எங்கள் தீண்டாமை அவங்க மேலே படக்கூடாது அப்படிங்கிறது,
உங்க தீண்டாமை அவங்க மேல படக்கூடாது.
இங்கே காற்று மூச்சு அவங்க மேலே படக்கூடாதுங்கிறதுக்காக கட்டிருக்காங்க.
பேரு?
என் பேர் முரளிமா.
ஓகே, நீங்களும் இந்த ஊர்ல தான் இருந்துட்டு இருக்கீங்க.
இந்த ஊரில் ஒரு 20-25 வருஷமாக இங்கே தான் இருக்கோம்.
ஓகே, இந்த செவுரு கட்டினதுல உங்களுக்கு பங்கு இருக்கு இல்லையா?
தலைமுறை தலைமுறையாக இங்கே தான் இருக்கோம்.
நீங்க கட்டியிருக்கீங்க இல்லையா?
இந்த செவுரு வேலை செஞ்சது நான் தான்.
இந்த ஊர்ல தான் நீங்க இருக்கீங்க, நீங்க தான் இந்த செவுரை கட்டியிருக்கீங்க. நீங்க எப்படி இந்த செவுரை கட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டீங்க ஃபர்ஸ்ட்?
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் செவுரு கட்டுறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு கட்டினாங்க.
ஓகே,
ஆனால் நாங்கள் இப்போ வேலை செய்கிறப்ப தடுத்துட்டோம். எப்படிங்க பாதை உள்ள பாதை பூர்வீகமாக அந்த பாதையில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம், தலைமுறை தலைமுறை நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பாதை வேணுமே அப்படின்னு கேட்டப்ப பாதை உங்களுக்கு தரோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 அடி சோறு பாதை எங்களுக்கு கொடுத்துட்டாரு.
நீங்க போறதுக்கு ஒரு பாதை கொடுத்துட்டாரு.
எங்களை நம்ப வைக்கிற மாதிரி எங்களையும் வேலை வாங்கிக்கிட்டு இந்த பாதையில் நீங்கள் போக தான் போகிறீங்க, இந்த பாதை உங்களுக்கு கடைசி வரை நான் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக விட்டுட்டு ஃபுல்லாக வேலை கம்ப்ளீட்டாக நான் செஞ்சோம். இது கான்ட்ராக்ட் எடுத்தது விஜயராஜுங்கிறவர், அவர்கிட்ட நான் வேலை செஞ்சேன். அப்போ அவர் சொன்னதும் இதே தான் சொன்னார், நம்மளுக்கு பாதை இருக்குது, அதனால் நம்ம வேலை செய்யுங்கடா, எதாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு செய்ய சொன்னார். செஞ்சு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 அடி சுவர் அப்படியே இருந்தது ஓப்பனில். பூச்சி வேலை போக்குவரத்து பாக்கியெல்லாம் அது வெளியில தான் பொருளும் வெளியில் எடுத்துகிட்டு போனாங்க. அதனால பாதை சரிவாக அவங்களும் போட்டு மண்ணெல்லாம் கொட்டி நடப்பாத மாதிரி இருந்தது. நாங்களும் நம்பிட்டோம். அதுக்கப்புறம் வேலை ஃபினிஷிங் ஆகிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அந்த 10 அடி சுவரை என்ன பண்ணிட்டார், சுத்தமாக அடைச்சிட்டார். அடைச்சி கம்ப்ளீட்டாக பூசிட்டார். எஸ்சி ஜனங்க நாங்கள் உள்ளே இருக்கோம், பட்டியலத்து நாங்கள் உள்ளே இருக்கோம், பள்ளர் பறையர் 2 பேரும் சமூகம், 2 சமூகம் உள்ளே இருக்குது. சப்போஸ் நாங்கள் இந்த வழியில் பாதையால் வந்தோம்னா இப்படியே போவோம் வருவோம், அவங்களுக்கு இந்த இடத்தோட பவர் குறையும், வெளிவேஷன் குறையும், அப்படி
ஓகே, நீங்க வர்றதுனால இந்த இடத்துடைய மதிப்பு குறையும்.
மதிப்பு குறையும், அவங்களுக்கு வந்து வியாபாரம் பாதிக்குங்கிறதுனால இந்த ஃப்ளாட்டை அப்படியே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அங்கே பாதையை தராமல் அடைச்சிட்டாங்க.
இப்ப இதை அடைச்சா நீங்க அந்த பக்கம், இவங்க இந்த பக்கம். சோ இது
அந்த பக்கம் நாங்கள் இருந்ததுக்கான தடையுமே உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ நாங்கள் இந்த திறந்துட்டிங்கன்னா பாதை வந்துட்டோம், இந்த வழியெல்லாம் நாங்கள் சப்போஸ் ஸ்கூலுக்கு போகிறப்ப பிள்ளைங்க இப்படியே போவோம், நாங்கள் வேலைக்கு போகிறதுக்கு இப்படியே தான் வண்டி கிண்டி வருவோம். அப்போ இங்கே இருக்கிற ஃப்ளாட்டில் உள்ளவங்களுக்கு என்னடா இவங்கெல்லாம் உள்ளே வராங்களே அப்படிங்கிற மாதிரி சுத்தமாக கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டாருங்க.
இப்ப இந்த பாதை மூடி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது?
ஒரு பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா டப்புன்னு இந்த வழியெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக்குவரத்துக்கு இப்படியே போவோம். ஸ்கூலு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க சின்ன சின்ன பிள்ளைங்க, ஒரு வயசு இந்த ஒரு 3 வயசுக்குள்ள மேலே உள்ள பிள்ளைங்களாம் விவரமாக இல்லாத பிள்ளைங்களாம் இந்த வழியில் குறுக்கே இப்படி போயிட்டு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் இப்போ டூ வீலரோ காரோ எதுவுமே அடிபடாமல் போயிட்டு ஸ்கூல் போயிட்டு பத்திரமா வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் சுற்றி தான் வரணும், நல்ல பாதை தான். ஆனால் இருந்தாலும் பிள்ளைங்கள தனியாக விட முடியாது. இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 5 பிள்ளைங்கள 10 பிள்ளைங்கள சேர்த்து விடலாம்.
நான் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்து 40 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த வழியாக தான் போய் வந்துக்கிட்டு இருக்கோம் எப்பொழுதுமே. இந்த இடத்துல பிளாட்டு போட்டு இந்த செவுரு எழுப்பி இந்த இடம் விற்க முடியாது அப்படிங்கிறது கட்டாயத்துக்காக செவுரு எழுப்பி வச்சுருக்காங்க.
ஏன் இந்த இடத்த விற்க முடியாது?
அது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் சொல்ல. நாங்கள் பரம்பரையாக இப்படி தான் நடந்து வந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சோண்டு ஒரு 10 அடி அதுக்காக.
ஓகே, என்ன காரணத்துக்காக இந்த செவுரு எழுப்பப்பட்டிருக்கு?
எங்கள் தீண்டாமை அவங்க மேலே படக்கூடாது அப்படிங்கிறது,
உங்க தீண்டாமை அவங்க மேல படக்கூடாது.
இங்கே காற்று மூச்சு அவங்க மேலே படக்கூடாதுங்கிறதுக்காக கட்டியிருக்கோம். நாங்கள் அதை பற்றி பெருசு பண்ணல, எங்களுக்கு தேவை இடம் தான், 10 அடி அவ்வளோதான். அவங்க எதாவது நினச்சிட்டு அவ்வளோதான்.
நீங்க போறதுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு இடம் வேணும்.
ஆமாம், அவங்க எதனாலும் நினச்சிட்டு போட்டோம், எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு 10 வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு நான் மேரேஜ் வந்து பண்ணி. நாங்கள் அங்கே தான் ஜிஹெச் போகணுன்னா ஹாஸ்பிட்டல் போகணுன்னா அந்த வழியில தான் நாங்கள் குறுக்க நடந்து போகிறது. அப்போலேருந்து அதில் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஒரு 2 வருஷமாக தான் இந்த மாதிரி இந்த பாய் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
என்ன காரணம் அதை கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
அது நாங்கள் இந்த பக்கம் இருக்கோங்களா, எங்களோட கேஸ்ட்டை வச்சு அவங்க வந்து எங்களை டார்கெட் பண்ணி ஓரங்கட்டுறதுக்காக நாங்கள் இந்த வழியில் போயிட்டு வர்றதுனால அவங்களுக்கு சேஃப்டி இல்லாத மாதிரியும் அவங்க வந்து இந்த இடத்த சேல்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால அவங்க சேல்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக மார்க்கெட்டிங்காக அந்த வேலை அவங்க எங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் வச்சு இப்படி பாதையை தடுக்கிறாங்க.
சரி, ஓகே. அந்த செவுரு போட்டதுல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்?
பாதிப்பு வந்து எல்லாரும் போய் அதில் பாம்பு கடிச்சிடுறது, பூச்சி இது மாதிரிலாம் கடிக்கிறது, குழந்தைங்களாம் தூக்கிட்டு போய் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க ரொம்ப சிரமப்பட்டு யூனிஃபார்ம்லாம் அழுக்காகி சேராகி அதில் தான் போகிறாங்க, வேறு வழி இல்லை. இந்த சைடு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன் வே, அங்கே போயிட்டு டிராஃபிக்கில் போக முடியாது. அவங்கள கிராஸ் பண்ணி எங்களுக்கும் பயம், பிள்ளைங்க சேஃப்டியாக போகணும் இல்லைங்களா, சின்ன பிள்ளைங்க இங்கே பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க எல்லாம் அந்த வழியில் போகிறது தான். அதுதான் மெயினாக இப்போ தடைப்படுறது. பிள்ளைங்க ஸ்கூல் போகிறது தான் ரொம்ப பாதிப்பு இப்போ.
இப்ப இந்த செவுருலாம் நீங்க டைரக்டா போயிடலாம், இந்த செவுரு இருக்கிறதுனால சுத்திட்டு
ஆமாம், ஒரு 20 நிமிஷத்தில் அது நாங்கள் கிராஸ் பண்ணி போயிடுவோம் அந்த குறுக்கு வழியில். இப்போ அது மாதிரி போக முடியாமல் ஒரு 3/4 மணி நேரம் 1 ஹவர் ஆகுது. நாங்கள் இங்கேருந்து மெயின் ரோடு போய் அந்த பஸ்ஸு டிராஃபிக்கில் வந்துட்டு போயிட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு வர்றது சிரமம்.
இப்ப இந்த பாதை தான் வந்து மக்கள் இப்ப கரண்டா பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸ்கூல் பிள்ளைங்க, இங்க வேலை செய்யறவங்க, பல பெண்மணிகளுமே இந்த ஒரு பாதையை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இடுப்பு வரைக்குமே இந்த தண்ணி வருது. ஸோ இதில் தான் அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. இதுல நடந்து வந்து ஒரு அம்மாக்கு பாம்பு கடிச்சிருக்கு. அது வரைக்கும் அந்த செவுரு வந்து முடிஞ்சிருது. ஸோ அந்த செவுரு இல்லாத இந்த பக்கம் இல்லை. ஸோ அதனால மக்கள் வந்து ஷார்ட்கட்டா இது இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த ஒரு பாதையை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பாதையில அப்படியே பாத்தீங்கன்னா இந்த கரண்ட்டுமே கனெக்டா இருக்கு. ஸோ இதுவுமே இப்போ இல்லைனாலும் எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி தரும். இங்க மட்டும் தான் தண்ணி தேங்கியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த செவுரு போட்டிருக்காங்க இல்லையா, அங்கேயுமே இந்த அளவுக்கு தண்ணி இல்லைனாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணி வந்து இருக்கு. ஸோ இதுல நீங்க நடந்து வந்தாலும் உங்களுக்கு ஆபத்து தானே அப்படின்னு கேட்டதுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு 10 அடி அகலம் கொடுத்திருந்தாரு இல்லையா, அப்பயே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரும்புல உங்களுக்கு வந்து நாங்க பாதை அமைச்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் சொன்னதுனாலதான் இவங்க இன்னும் தொடர்ந்து இந்த ஒரு பாதைக்காக போராடிட்டு இருக்காங்க. அந்த பாதை ஓப்பன்ல இருந்தது அப்படின்னா இந்த அளவுக்குலாம் தண்ணி இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணி இருக்கு. பட் அது மழை டைம்ல மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்ப இந்த மழை டைம்ல எந்த அளவுக்கு தண்ணி இருக்கு, இதுல எத்தனை பேர் வந்து டிராவல் பண்றாங்க, வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
எனக்கு நிக்கா தெரிஞ்சதுலேருந்து அந்த ஒரு வீடு தெரிப்பாருமா, அதுக்கு நேராக வரப்பு ஒரு பைப் ஒன்று இருக்கும். இருந்து தான் நாங்கள் வருவோம். அப்போல்லாம் தண்ணியெல்லாம் கிடையாது, போரெல்லாம் கிடையாது.
இங்கே தான் பைப்பு வந்து அடுப்போம். இதுதான் பாதை எங்களுக்கு, நேர் பாதை. இது ஒரு பாதை, இந்த அது வீட்டுக்கு அந்தந்த ஒரு பாதை ஒன்று, அங்கே ஒரு பைப்பு, இது ஒரு பைப்பு, இந்த ரெண்டு தெருக்கும் இதுதான் பைப்பு. இதுதான் எங்களுக்கு பாதை. பேருக்கு போக்குவரத்து ஒரு வேலை விட்டு போய்க்கு வந்தால் இதுதான் பைப்பு. எனக்கு ரொம்ப நாளாகுது, வயசு இப்போ 74 வயசு வரைக்கும் தெரியும். இந்த சோறு வைக்கும்போது நாங்கள் சண்டை போட்டு அவங்கள நாங்கள் பூர்க்கமாக இப்படி தான் போவோம் வருவோம்ப்பா, எங்களுக்கு ஒரு அரை கொடு, ரொம்ப கொடுக்கணும்னா ஒரு அரை கொடுங்க, நாங்கள் இப்படியே போக்குவரத்து நாங்கள் போகிறோம்னு சொன்னோம்.
ஆ ஆ
இந்த தெரு ஜனம் பூரா இப்படி தான் போவோம், நாங்களும் இப்படி தான் போவோம் சார்.
ஓகே,
இப்போ அங்கே அங்கே சுற்றி அப்படி தான் வரணும் நாங்களும்.
சுத்திட்டு தான் வரீங்க.
ஆமாம்.
தண்ணி காலத்தில் ரொம்ப கஷ்டம்.
ஓகே,
கோடை காலத்தில் அப்படி இப்படி போயிடுங்க. தண்ணி சமயத்தில் அதிகமாக வந்துடுங்க. ஓவராக அதிகமாக வீட்டு வாசல் வரலிக்கும் வரும்.
ஐயா, போகிறதுக்கு வழி இல்லாமல் எங்களுக்கு இப்போ பாதை இல்லாமல் தடுமாறிட்டு கிடக்கிறோம். வெறும் பாம்பும் பள்ளியுமா கிடக்குது. சுவரை சுத்தமாக எழுப்பி அடைச்சி காற்று கூட படாத அளவுக்கு எங்களை ரொம்ப மோசடி பண்ணுறாங்க. கொஞ்சோண்டு தர்மமாக போகும், கொஞ்சம் வழியை விட சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப கேட்கல.
சரி, எதுக்காக இந்த செவுரு இவங்க போட்டு வச்சிருக்காங்க?
நாங்கள் பிளாட்டுக்காக போட்டு எங்களுக்கு சுத்தமாக அந்த காற்று போக்குவரத்து எதுவும் எங்கள் சேரி சனம் வந்துட்டு வரக்கூடாது போகக்கூடாதுங்கிற மாதிரி வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க எங்களை.
சரி சன மாதிரி.
ஆமாம், அதனால் எங்களுடைய சுகாதாரம் காற்று அங்கே அடிக்கக்கூடாது. அதனால் அவங்க அந்த சுவரை ஒரு அடி ஆழத்துக்கு காற்று கூட வராத அளவுக்கு சுவரை எழுப்பி வச்சுருக்காங்க. நாங்கள் எப்படி போகிறது இந்த பாதை வழியால்? இதை பாருங்கள், காடு கரை எல்லாம் பாம்பும் பள்ளியுமா படாத பாடு போடுறோம். நைட்டில் தூக்கம் இருக்க மாட்டேங்குது, அப்படியே ஏறி வந்துடுது. தூக்கத்தில் ஏதாச்சும் ஒன்றுன்னா நாங்கள் என்ன பண்ணுறதும்மா? ஒரு அடி பாதை கொடுத்தாங்கன்னா நாங்கள் சுத்தம் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு வந்துட்டு இருக்க போகிறோம்.
இப்ப இந்த பாதை தான் இங்க இருக்கிறவங்க இப்ப டெம்பரரியா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, இதில் தான் அங்கேருந்து பாவம் அங்கேருந்து மெனக்கட்டு பாதை இல்லாமல் இந்த இந்த பாதை வழியால்
ஆமா ஆமா. இந்த தெருல உள்ளது அந்த தெருல உள்ளது எல்லாமே இப்படி தான்.
ஒண்ணு அந்த பக்கம் இவ்வளவு தூரம் தண்ணி, இல்லன்னு இந்த பக்கம் ஓரமா.
இங்க ஆமா, ஓரமா வருது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குமா.
இல்லைன்னா கடத்தர் கோழி தான் போகுங்க.
இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணி நல்ல விதமாக ஒரு வழியை காட்டுங்கம்மா. எங்களுக்கு நாங்கள் இடத்த கேட்கல, எங்களுக்கு போகிறதுக்கு பாதை தான் கேட்குறோம். அந்த பாதையை ஒழுங்கு பண்ணி கொடுத்தாவே போதும்.
இப்ப இந்த செவுரு போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சுதான் போட்டாங்க இல்லையா? நீங்க ஏன் அமைதியா விட்டீங்க செவுரு?
இல்லை கேட்டோம், நாங்கள் போட்டு தரோம்னு சொல்லிவிட்டு அது அமைப்பு கொண்டாந்து கொடுக்கல.
இல்லம்மா, நாங்க போராடணும் கேட்டோம்,
அவங்க சுத்தமாக தரம் தரேன்னு சொல்லி ஏமாற்றி காம்பவுண்டை கட்டிவிட்டாங்க.
அடைச்சிட்டாங்க.
ஓ, அவர் போட்டு தரேன்னு சொல்லி.
சொல்லி விட்டா அடைச்சிட்டாங்க.
சொல்லி ஏமாற்றி சுத்தமாக அடைச்சி விட்டாரு. போகிறதுக்கு பாதை இல்லாமல் இப்போ எங்களுக்கு பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டத்தில் நிற்கிறோம் நாங்கள்.
அந்த எஸ் மக்கள் வந்து அந்த பக்கம் போகக்கூடாது, திருட்டெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி அந்த தீண்டாமை சுவர் வச்சுருக்காங்க. நாங்களும் கேட்டோம், ஆரம்பத்துலேருந்து கேட்டு போராடிக்கிட்டு தான் இருக்கோம். கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து எங்களுக்கு அந்த பாதை தான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அந்த பாதை தான் எங்களுக்கு. அப்படியே தான் போவோம் வருவோம் எல்லாமே செய்வோம். எங்களால் போக முடியலை, கேட்கறதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் 2-3 வருஷ காலமாக போராடிக்கிட்டு இருக்கோம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன காரணத்துக்காக இந்த ஒரு செவுரு எடுத்துட்டு உங்களுக்கான பாதையை தர மாட்டேங்கிறாங்க?
நாங்கள் எஸ்சிங்கிறதுனால அந்த பிளாட்டு வியாபாரம் ஓடாதுங்கிறதுக்காக, அவங்க போடுற பிளாட்டெல்லாம் வியாபாரம் ஓடாதுங்கிறதுக்காக எங்களுக்கு பாதை கொடுக்க மாட்டுறாங்க.
ஓகே, இது எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க? அவரா சொன்னாரா இல்ல ஏதாச்சும் விஷயத்துல?
இல்லை, நாங்கள் பூர்வீகமாக நடந்து போயிட்டு இருந்த பாதை தானே இது. இப்போலேருந்து நாங்கள் பூர்வீகமாக போயிட்டு இருந்த பாதை தான்.
இப்போ நீங்க போகும்போது அந்த பாதை போடும்போது நீங்க எதுவும் தடுக்கலையா? நீங்க எதுவும் சொல்லலையா?
அது தடுத்தோம். அதுக்கப்புறம் நான் 10 அடி விட்டு தரேன்னு தான் சொன்னாப்புல. அதுக்கப்புறம் நைட்டோட நைட்டாக அந்த காம்பவுண்ட் வச்சுட்டாப்புல. அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி நிறைய போராட்டங்கள் பண்ணி தாலுகா ஆஃபீஸில் எல்லாம் மனு கொடுத்து எல்லாமே பண்ணி பண்ணுறோம். கலெக்டர் ஆஃபீஸ் வரலையும் போயிருக்கோம்.
கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பதில் வந்தது?
கவர்மெண்ட் சைட்லேருந்து இது வரைக்கும் செஞ்சு தரேன்னு தான் சொல்கிறாங்க. நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கலை. கலெக்டர் முத கொண்டு வந்து பார்த்துருக்காங்க. பார்த்து போய் 2 மாதம் ஆகுது.
இப்ப இந்த செவுரு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது?
எங்களுக்கு போக்குவரத்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படியே போனால் அவங்களுக்கு பக்கமாக இருக்கும் டவுனு. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு அர்ஜென்ட் ஆகுதுன்னா இப்படியே போயிடலாம்.
நீங்க இந்த ஏரியால என்னவா இருக்கீங்க?
நான் இந்த கிராமத்து தலைவர் மாதிரி இருந்திருக்கோம். கலெக்டர் சொல்லியே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் சொல்லியே நடவடிக்கை எடுக்க போகிறாங்க.
எங்களுக்கு தீண்டாமை சுவர்னு ஒன்று எழுப்பியிருக்காங்க. அந்த சுவர்னால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. எங்களாட்டி நடக்க முடியல. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நாங்கள் அந்த பாதையால் தான் ரொம்ப காலமாக நாங்கள் அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ அந்த பாதை இருக்குது, எங்களுக்கு தெரியாதே அந்த பாதையை நைட்டோ நைட்டாக கட்டிட்டாங்க. ரொம்ப எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. எங்களுக்கு ஒரு அவசரத்துக்கு போகணுன்னா கூட எங்களாட்டி ரோடை கோழி தான் போக வேண்டியது இருக்குது. எங்களுக்கு காலகாலமாக அந்த பாதை நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ திடீர்னு அந்த பாதையை கட்டிட்டு எங்களாட்டி இப்போ நடக்கிறது கூட எங்களுக்கு சிரமமாக இருக்குது. அதனால தான் அந்த பாதையை எடுக்க சொல்லி நாங்கள் ரொம்ப நாளாகவே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை சரியாக எடுக்க மாட்டுறாங்க. எங்களுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
எனக்கு தெரிந்து தலைமுறை தலைமுறையாக அந்த பாதை போன பகுதி. நான் ஜாபர்லிங்கிறவர் எதுக்கு அந்தாண்ட வாங்கினவர், எங்களுக்கு வகுத்த வழியை விடாமல் அவர் இச்சிக்கா தீண்டாமை சுவர் அமைச்சு வச்சிருக்காரு. இடத்த கொடுங்க இடத்த கொடுங்கன்னு கேட்கும்போது நாங்கள் என்ன சொல்கிறோம், அது பொது வழி இருக்குது, அந்த பொது வழியை எங்களுக்கு விட்டுட்டா நான் எல்லாமே பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வாக்குறுதி கொடுத்தாப்புல. வாய்மொழியாக எங்களுக்கு கொடுத்ததுனால தான் நாங்கள் ஒத்துக்கிட்டோம். அந்த ஒத்துக்கிட்டதுக்கான எவிடன்ஸு எங்கள்கிட்ட இருக்குது. அவர் ஒத்துக்கிட்ட எவிடன்ஸு எங்கள்கிட்ட இருக்குது. அப்புறம் ஊரெல்லாம் கூட்டு வச்சு சொன்னார், உங்களுக்கு உண்டான பாதையை விட்டுட்டு தான் நான் எதுவாக இருந்தாலும் செய்வேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அவரு எங்கள் ஊர் மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் அவர் சொன்னது என்னன்னாக்கா, உங்களுக்கு தட்டிப்பாலம் அமைச்சு கம்பியிலேயே தட்டிப்பாலம் அமைச்சு உங்களுக்கு வழியை வகுத்து கொடுத்துட்டு தான் நான் எதுவாக இருந்தாலும் பண்ணுவேங்கிறதுனால நாங்கள் ஒத்துக்கிட்டோம். இல்லை வந்து இந்த காம்பவுண்டு கட்டினது பிறகு நாங்கள் போனோம். போனதுக்கு என்ன சொல்கிறாரு, மாடு ஆடு வரக்கூடாது, இந்த தெரு வழியாக இந்த பள்ளம் பறையும் இங்கே வரக்கூடாது. என்னென்ன இப்படி பேசுகிறீங்க? அப்படி தான் சொல்லுவேன். நான் இடம் வாங்கிட்டேன், வழி தரேன்னு சொல்லியிருந்தேன், தரேன்னு சொன்னேன் தான். அதுக்கு என்ன பள்ளம் பறையும் ஒன்றும் வரக்கூடாது இந்த பிளாட்டு வழியாக, உன்னெல்லாம் முடிஞ்சா பார்த்துக்குங்க போங்க, இந்த தெரு பக்கம் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்தாங்கனாக்கா திருட்டு வழக்கு போட்டு நான் கோர்ட்டுக்கு போவேன், கஞ்சா அடிக்கிறான்னு சொல்லுவேன், தண்ணி அடிக்கிறான்னு சொல்லி நான் வழக்குக்கு போவேன் அப்படின்னு மிரட்டி கடுமையான வார்த்தையில பேசினாப்புல. நாங்கள் நேராக கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான இந்த சாட்சி இருக்குது. தீண்டாமொழி முனியில் சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் எல்லாமே வந்து அவங்கெல்லாம் ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணது theendamai suvar தான். எஃப்எம்இ நிலவியல் வரைபடங்கிற எஃப்எம்இயில் வந்து வழி இருக்குது எங்களுக்கு, அந்த வாய்க்கால் வரைக்கும் வழி இருக்குது. அதுக்கு இருந்தாண்ட ஒரு 30 30 அடி தான் எங்களுக்கு வழி. அந்த வந்து சரி பண்ணி விட்டாக்கா நேராக நாங்கள் போயிடுவோம். ஸ்லோவாக போவோம். எந்த ஹாஸ்பிட்டலு, அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கு, அங்கன்வாடி, ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதுக்கு, மருத்துவமனை போகிறதுக்கு, போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு எல்லாத்தையும் அத்தியாவசிய வழி எங்களுக்கு அதுதான். அந்த வழியை நாங்கள் பிரதான வழியாக நாங்கள் பயன்படுத்திட்டு இருந்தோம். அந்த வழியை கேட்டதுக்கு இந்த தரேன்னு சொன்னதுனால தான் கையெழுத்து போட்டு கொடுத்ததா எஃப்எம்லாம் இருக்குங்கிறதுக்கு அவர் இடம் தான், அவர் இடம் ஒத்துக்கிட்டாரு, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. பிஸ்டாக்கில் கையெழுத்து போட்டு ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு இவ்வளோ இது பண்ணுறாப்புல. மீறியும் போனாக்கா என் மேலே மான நஷ்ட வழக்கு போடுவேன், கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்னு மிரட்டல் விடுறாரு. கூலிப்படையை வச்சு ஏவி விட்றாப்புல. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கூலிப்படை தாக்குதல் வரும்ட்டு அதிகாரிகளே தகவல் சொல்கிறாங்க, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எதனால் theendamai suvar ஒரு காரணம். எங்கள் பட்டியலின மக்கள் அங்கே போகக்கூடாது, மூச்சு காற்று படக்கூடாது. அதனால் அவர் அடைச்சி வச்சுருக்காப்புல. எங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாதை வேணும்.
இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தளவு ஜவஹர் அலி என்ன சொல்கிறாருன்னா, இது தீண்டாமை சுவர் அல்ல, நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த பட்டாவில் கட்டப்பட்டிருக்க சுவர் எப்படி தீண்டாமை சுவர் ஆகுங்கிற கோரிக்கை தான் அவர் முன்வைக்கிறாரு. இதற்கு ஆதரவாக வட்டாட்சியர், அதே போல் வந்து கலெக்டர் உள்ளிட்ட அதிகாரிகளும் வந்து அது பட்டா இடத்துல வச்சுருக்காங்கங்கிற அந்த விஷயத்தை தான் வந்து முன்னிறுத்துறாங்களே ஒழிய, இது பட்டியலின மக்கள் இருக்கிற இந்த பகுதியில் அந்த தெரு எங்கெல்லாம் இருக்கோ அது வரையும் இந்த சுவர் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அரசு வந்து தயாராக இல்லைங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நான் ஏன் மீண்டும் மீண்டும் வந்து நாங்கள் வந்து இது தீண்டாமை சுவர் என்று சொல்கிறோம்னா, ஒரு பிளாட்டு வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுக்கு வாங்கினா அந்த பிளாட்டை சுற்றி எங்கெல்லாம் வந்து அந்த எல்லை இருக்குதோ அந்த எல்லையை பூரா அடைச்சி சுவர் கட்டியிருந்தால் அது வந்து பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட சுவர் அப்படிங்கிறது யதார்த்தமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நாங்கள் வைக்கிற கேள்வி, அப்படி சுவரை கட்டாமல் பட்டியலின மக்கள் வசிக்கிற இந்த கோவில் பத்து பாதிரிபுரம் வரைக்கும் இருக்கிற இந்த எல்லையில் மட்டும் ஒரு சுவர் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க, அதுதான் தீண்டாமை சுவர் என்பதை நாங்கள் வந்து ஆழமாக வலியுறுத்துகிறோம். பட்டியலின மக்கள் இந்த தெரு இருக்குதுங்கிறத பிளாட் வாங்க வர்றவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அந்த பிளாட் வாங்க மாட்டாங்கங்கிற அந்த ஒரு உள்நோக்கம்தான் அந்த சுவர் கட்டப்பட்டிருக்கு. அதனால தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் தீண்டாமை சுவர் என்று நாங்கள் குற்றம் சாட்டுறோம். ஒன்று, கடைசியாக வந்து நாங்கள் ஒரு தாசில்தாரை முற்றுகை இருக்கிற போராட்டம் 22ஆம் தேதி நடத்துகிறோம். அந்த போராட்டத்தில் கூட காவல்துறைக்கு எங்களுக்குமான பிரச்சனையாக மாறி போயிட்டு ஒரு 15 நாள் 20 நாள் டைம் கொடுத்தாங்க. ஆனால் ஒரு மாதம் கடந்து விட்டது, இன்னும் தீர்வே இல்லை. எங்களுக்கு இருக்கிற ரெண்டு கோரிக்கை என்னென்னா, ஒன்று, ஆண்டாண்டு காலமாக பயன்படுத்திட்டு இருந்த அந்த பாதையை திறந்து விட வேண்டும். இன்னொன்று, அவங்க பாதுகாப்பு சுவர் இல்லாமல் தலித் மக்கள், பட்டியலின மக்கள் பட்டியலின மக்கள் குடியிருக்கிற பகுதிகள் முழுவதுமே அந்த சுவர் கட்டப்பட்டிருக்கிறதுனால் இது மீண்டும் மீண்டும் இது தீண்டாமை சுவர் என்பதை ஆழமாக சொல்கிறோம். இதை இடிக்க வேண்டும். இந்த ரெண்டு கோரிக்கையும் தமிழக முதலமைச்சர் உடனடியாக வந்து தலையிட வேண்டும்.
இந்த கிராமத்தை சார்ந்த நிறைய விஷயங்கள் நானா எதுவும் சொல்லலை, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே நிறைய விஷயங்களை உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. அதையும் தாண்டி அந்த செவர் வந்து தீண்டாமை செவர் தான் அப்படிங்கிறதுக்கான அதிகாரப்பூர்வமான ஒரு டாக்குமெண்ட்டுமே அவர் காட்டியிருந்தாரு. ஸோ நீங்க இந்த இஷ்யூவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.